வானக மக்களே, நான் ஒரு விஷயம் சொல்ல போறேன். அந்த விஷயத்துக்கு நீ கண்டிப்பா சிரிப்பீங்க, எனக்கு 100% தெரியும். அப்படி நீங்க சிரிச்சீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். அப்புறம் ஓட்டு போட்டீங்கல்ல, மறக்காம ஓட்டு போட்டுருங்க. Last day. So என்ன ஆச்சுன்னா, காலங்காத்தால லைவ்ல பாத்தீங்கன்னா மாயா கிட்ட வந்து நம்ம ஜோவிகா உட்காந்து மேக்கப் ரூம்ல பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது தற்குறித்தனமா சில விஷயங்கள் பேசுறாங்க. எனக்கே சிரிப்பு வந்துட்டு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன சொல்றது என்னன்னா, நம்ம மாயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நான் அந்த வீட்டுல நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுத்திருக்கேன், என்னோட பெஸ்ட் கொடுத்து நான் எல்லா கேம் ஆடி இருக்கேன். பட் அர்ச்சனா பண்ற தப்பு எல்லாத்தையுமே நான் வந்து போட்டு உடைக்கணும், எக்ஸ்போஸ் பண்ணணும்னு சொல்லி நான் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அடிபட்டு அடிபட்டு தேஞ்சு போயிட்டேன். சோ அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல என்னோட கேம் ஆட விடாம அர்ச்சனா வந்து என்ன பயங்கரமா அட்டாக் பண்றாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் நிறைய கேம் ஆடிட்டு இருக்கும்போது அர்ச்சனா தேவையில்லாம என்ன அட்டாக் பண்ணி அந்த அட்டாக்கை டிஃபெண்ட் பண்ணி டிஃபெண்ட் பண்ணி நான் தேஞ்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி மாயா சொல்றாங்க. எனக்கு செம சிரிப்பு. இவங்க கேம் ஆடினாங்களா நண்பர்களே, அந்த கேமுக்கு ஆப்போசிட்டா அர்ச்சனா அட்டாக் பண்ணாங்களா? யாரு? இப்ப அர்ச்சனா தான் அட்டாக் பண்ணாங்களாம். செம சிரிப்பு இல்ல? அர்ச்சனா அட்டாக் பண்ணாங்களா, அந்த அட்டாக்க நம்ம மாயா வந்து டிஃபெண்ட் பண்ணி டிஃபெண்ட் பண்ணி டிஃபெண்ட் பண்ணி தேஞ்சே போயிட்டாங்களாம். சோ அப்ப அதுக்கு ஜோவிகா வந்து சொல்றாங்க, ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ தான் அந்த வீட்டுல செம்மையா கேம் ஆடி இருக்க, உனக்கு வெளியே ஃபேன்ஸ் எவ்வளவு இருக்கு தெரியுமா? உனக்கு இருக்க ஃபேன்ஸ் லெவலுக்கு இந்த வீட்டுல யாருக்குமே ஃபேன்ஸ் இல்ல, அவ்வளவு ஃபேன்ஸ் வெளியே காத்துட்டு இருக்காங்க, அவ்வளவு மக்கள் உன்னை சப்போர்ட் பண்றாங்க. பட் இந்த வீட்டுக்குள்ள இருக்க சில பேர்லாம் மக்கள் சப்போர்ட்ல வரவே இல்ல, அது ஒரு வித்தியாசமான சப்போர்ட். அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல எல்லாம் ஒருத்தர் உன்னை யூஸ் பண்ணி மட்டும் தான் மேல வந்திருக்காங்க, உன்னை மட்டும் அவங்க யூஸ் பண்ணலாம் அவங்க எல்லாம் எப்போ வெளியே போயிருப்பாங்க, உன்னை வச்சு மட்டும் தான் அவங்க இவ்வளவு நாள் சர்வே ஆயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது எனக்கு சம சிரிப்பு. யாரா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தா அர்ச்சனா சொல்றாங்க. ஏப்பா டேய், அர்ச்சனா அவங்கள யூஸ் பண்ணாங்களா? அதுக்கு மாயா அவங்க கூச்சமே இல்லாம எனக்கு தெரியும் ப்ரோ, அவங்க என்ன வச்சு பயங்கரமா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, என்னோட கேமை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அவங்க மேல வந்துட்டாங்க, எனக்கு வருத்தமா இருக்கு ப்ரோ, ஏன் ப்ரோ இப்படி பண்றாங்க, நீங்க கேம் ஆடுங்க, கப் அடிச்சுக்கோங்க, என்னமோ பண்ணுங்க, ஏன் ப்ரோ என்ன யூஸ் பண்றாங்க அப்படின்னு எனக்கு சிரிப்பா வருதுமா. ஏய் உனக்காச்சும் கூச்சனாச்சும் கிடையாதம்மா, அந்த பொண்ணு தான் தற்குறித்தனமா அர்ச்சனா வந்து உன்னை யூஸ் பண்ணி இவ்வளவு தூரம் வந்தான்னு சொன்னா நீ என்ன சொல்லணும்? இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது, நான் அர்ச்சனாவை புள்ளி தான் பண்ணேன், அர்ச்சனா அட்டாக் தான் பண்ணேன், அதை சர்வே பண்ணி அவங்க தான் டிஃபெண்ட் பண்ணி அப்படி பெரிய ஆள் ஆயிட்டாங்க, மக்கள் மத்தியில ரீச் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நீ எந்த இடத்துல என்ன சொல்ற? ஆமா என்ன யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, இந்த வீட்டுல எல்லாரும் என்ன யூஸ் பண்றாங்க அப்படின்னா எனக்கு செம்ம சிரிப்பு திருப்பி. ஏடா கூச்சமே இல்லாம பேசுறீங்களா? ஒரு சைடு என்னன்னா கேம் ஆடினாங்க, இன்னொரு சைடு அர்ச்சனா அட்டாக் பண்ணாங்களா, அதை டிஃபெண்ட் பண்ணாங்களா, இன்னொரு சைடு என்ன அந்த கேம்ல வந்ததுல இருந்து மாயாவை மட்டுமே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி எங்கம்மா நீ ஃபர்ஸ்ட் பேசுன? அர்ச்சனா கிட்ட உட்காந்து எங்க நீ பேசுன, எங்க உன்னை யூஸ் பண்ற? இது இந்த கதை எப்படி இருக்குன்னா, பூர்ணிமா வந்து விஷ்ணு பத்தி சொன்னாங்களே, என்ன யூஸ் பண்ணிட்டான் என்ன யூஸ் பண்ணிட்டான் அப்படின்ன மாதிரி இவங்க இப்ப புதுசா ஒண்ணு உருவாக்குறாங்க, உன்னை யூஸ் பண்ணி தான் மேல வந்துட்டாங்க அப்படின்னு ஜோவிகா சொல்றாங்க. அதையும் இவங்க கூச்சமே இல்லாம ஒத்துக்கிறாங்க. ரெண்டாவது, வெளியே இருக்க நிலைமையே வேற, உனக்கு தெரிய மாட்டுக்கு ஒரு சில பேர்லாம் வெளியே நிறைய வேலைகள் பார்த்துட்டு வந்திருக்காங்க, அதனாலதான் அவ்வளவு சப்போர்ட் வர்ற மாதிரி காட்டுறாங்க. அது வேற வேற, அது வந்து நான் உனக்கு சொல்ல முடியாது, அந்த நிலைமையே வேற. ஏய் அந்த நிலைமையே வேற, நீ வெளியே வந்து பார்க்கும்போது உனக்கு எல்லாமே தெரியும் கண்டிப்பா, அது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னு எனக்கு திருப்பியே சிரிப்பு வருது. என்னடா வெளியே அப்ப புரியல. அப்ப வந்து இப்ப ரேண்டமா போற பர்சன்ஸ் எல்லாம் நிறைய பேர் யூடியூப் சேனல்ஸ் வந்து கேக்குறாங்க, அவங்க எல்லாம் காசு வாங்கியிருப்பாங்களா அர்ச்சனாட்ட? அப்ப சரி, பெரிய பெரிய யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் வந்து அர்ச்சனாக்கு ஆதரவா தான் வீடியோ போடுறாங்க, அப்ப அவங்களும் காசு வாங்கியிருப்பாங்களா? சரிப்பா, அதுதான் போய் தொலைட்டு. மக்கள் ஓட்டு மக்கள் ஓட்டுன்னு அப்படி ஒண்ணு இருக்கப்பா, அந்த ஓட்டு பயங்கரமா அர்ச்சனாக்கு தான் வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்களா? அப்ப அதுதான் என்ன, இந்த பொண்ணு எதை தான் பேஸ் பண்ணி உள்ள வந்து பேசுது? ஒன்னே ஒண்ணு எனக்கு நல்லா தெரியுது, அவங்க அம்மா ஏதோ ஏத்தி விட்டுருக்காங்க, இதெல்லாம் சொல்லு அதெல்லாம் சொல்லு, அதெல்லாம் அங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வந்து சரியா அப்பதான் நீ ஃபேமஸ் ஆவா அப்படின்னு ஏதோ சொல்லிட்டு வந்திருப்பாங்களா என்னன்னு தெரியல. அதெல்லாம் இங்க வந்து கக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். மொத்தத்துல வெளியே ஃபேக் கிளாப்ஸ் ஃபேக் கிளாப்ஸ் எப்படா ஃபேக் ஆகும்? கிளாப்ஸ் ஃபேக்குன்னு சொல்லி நம்ம விக்ரம் எல்லாம் ஒருத்தர் சொன்னானா அதுக்கு ஒருத்தர் செருப்படி கொடுக்குற மாதிரி பயங்கரமா ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அவர் வந்து விக்ரம் எவிக்டார் அன்னைக்கு உள்ள இருந்திருக்காரு, அந்த ஷூட்டிங்ல இருந்திருக்காரு இந்த ஆடியன்ஸா. அப்ப அவர் அந்த எபிசோட்ல அவரோட போட்டோ வந்திருக்கு, அதை கிளிக் எடுத்து கீழே போட்டு நான் அந்த எபிசோட்ல இருந்தேன், விக்ரம் அவர்கள் எவிக்ட் ஆகும்போது நான் அங்க இருந்தேன், அந்த இடத்துல நாங்க எல்லாரும் சேர்ந்து அர்ச்சனா விசித்ரா இவங்க ரெண்டு பேருக்கு தான் பயங்கரமா கை தட்டணும். இந்த கோமாளி விக்ரம பார்த்து நாங்க எல்லாம் சிரிக்க தான் செஞ்சோம். இவன் எவிக்ட் ஆகும் போல எங்க சம சிரிப்பா இருந்து இவ்வளவு நாள் எப்படி வெளியே இருந்தா உள்ள இருந்தான்னு தெரியல. சோ எங்களுக்கு சிரிப்பா தான் இருந்து இவன் பொய் சொல்றான், இவன் சும்மா போய் உருட்டி அடக்கான்னு சொல்லிட்டு ஒரு செருப்படி கொடுக்குற மாதிரி ஒரு பதிவு. அது மட்டும் இல்லாம அவங்க தங்கச்சி விக்ரமோட தங்கச்சி நேத்து ஒரு பதிவு போட்டிருந்தாங்க, தான் வீட்டை பார்க்காம அடுத்த வீட்டை தேடி போனான்னா அவன மாதிரி ஒரு முட்டா போய் அவனும் பார்க்க முடியாது, அவன் ஒரு தப்பான வழியில போயிட்டு இருக்கான் அப்படின்னு மாதிரி அவங்களும் செருப்படி கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி நீங்க எவ்வளவு செருப்படி வாங்கினாலும் திருந்த மாட்டீங்க அப்படின்னு நல்லா தெரிஞ்சுட்டு, ஆனா ஏன் அர்ச்சனா மேல இவ்வளவு பொறாம? அதாவது இவங்க எல்லாம் கேங்கா சேர்ந்து ஒண்ணு பண்றாங்க. ஒண்ணு நான் திரும்பியும் சொல்றேன் நண்பர்களே, இது வந்து ஒரு அவெஞ்சர்ஸ் எண்ட் கேம் மாதிரி தான். பட் இது எப்படின்னா ஒரு கேவலமான கூட்டம் மொத்தமா அந்த சைடு இருக்கு, ஒரு 8-9 பேர் மொத்தமா ஒரு சைடு இருக்காங்க, இந்த சைடு ஒரே ஒரு பிளேயர் மட்டும் தனியா இருக்காங்க. சோ அவெஞ்சர்ஸ் எண்ட் கேம்ல எல்லாம் ஆப்போசிட்டா இருக்கும்ல, சோ நம்ம இங்க ஆப்போசிட்டா யோசிக்கணும். இது தானோஸ், ஆனா நல்ல தானோஸ். அந்த சைடு வர்றது எல்லாமே இந்த வீட்டுல கீழ்த்தரமான வேலைகள் பார்த்தவங்க. சோ அவங்க ஓட்டுகள் எல்லாமே மொத்தமா சேர்ந்து மாயா குழுந்துமே மாயாவால அர்ச்சனா ஓட்டுகளை பீட் பண்ண முடியல, அவ்வளவுதான். சோ சிம்பிளா உங்களுக்கு தெரியுதா, ஒரு தனி மனுஷன் மக்கள் மத்தியில ரீச் ஆயிட்டான்னா அவனுக்கு மக்கள் அதிகபட்ச சப்போர்ட்டை கொடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு இதுல இருந்தே தெரியுது. பட் நீங்க என்னதான் ஒரு 9 பேர் சேர்த்து உங்க ஓட்டுகளை மொத்தமா மாயாக்கு போட்டாலும் பக்கத்துல கூட வர முடியலன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்திருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த.